வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
Sumitra அழுக வச்சுட்டா.
இதான் பாம்பு பட்டை.
அதாவது நான் அடிக்காமே அழுகிற ஒரே ஜீவன் இது மட்டும்தான். இது வரைக்கும் அடிச்சதே இல்லை.
இதான் பாம்பு பட்டை.
ஆனால் நிறைய தடவை அழுதுருக்கு. இப்போ எதுக்கு அழுகுதுன்னா, நாங்கள் வந்துக்கிட்டு எதுக்கு அழுதான்னா, அழுததுக்கு முக்கியமாக காரணம் நிறைய தடவை அழுதுருக்கா. நான் காரணம் சொல்ல மாட்டேன். இப்போ அவள் அழுததுக்கு காரணம் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க. இதுக்கெல்லாமா அழுகுவீங்க?
நல்ல வேளைக்கு அழுததை வீடியோ எடுக்கல. நீ எடுத்திருக்கியா?
இப்போ என்னன்னா,
இங்க ஒரு கண்ணை பாருங்க, கண்ணு.
நாங்கள் செடி வளர்க்குறதுக்காண்டி இப்போதைக்கு கோட்டை போடலை. கோட்டை போட சூழ்நிலைகள் சரினால கோட்டை போடலை.
ஆமா, அந்த வீட்டுல வந்து உப்பு தண்ணியா சரியான வலிக்கு அப்ப வைக்கிற செடியெல்லாம் கருகி போச்சு. அதனால இங்க நிறைய செடி வைக்கணும்னு ஆசைப்பட்டு
செடி வளர்க்கணும்னு ஆசை. டெய்லி சண்டை போடுவா, எனக்கு செடி
இவ்வளோ இடம் கேப்பியா, இது வீடுக்கு அங்கிட்டு இவ்வளோ இடம் கேப்பு விட்டுருதான் செடி வளர்க்கணும்னு சொல்கிறக்காண்டியே.
செடி வளர்க்கணும் செடி வளர்க்கணும்னு சொல்லி சண்டை டெய்லி. ஒரு யோசித்து பார்த்தேன், வள்ளத்துல இருந்து ஒரு வலை, இது வீட்டுல இருந்து ஒரு வலையை எடுத்துட்டு வந்து சுத்தி ஆடு மாடு எதுவும் உள்ள வர அளவுக்கு இந்த பாருங்க எடுக்குங்க,
அதுல ஆடு மாடு வராது மாமா. சூம் பண்ணுங்க மாமா, அந்த இடத்த, அந்த வராத இடத்த சூம் பண்ணுங்க மாமா.
வராது
வராது, இதில் எதுலேயுமே வராது, கொம்பு மாட்டிக்கிறோம்.
வராது. வலை ஆடு மாடு எதுவுமே எந்த ஒரு உயிரினமே உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றக்காண்டி நாங்கள் சுத்தி வலையை அடிச்சு வச்சுட்டோம்.
இப்ப இதெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம செடி வைக்க போறோம்.
இம்மச்சின்னு
அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க.
அப்பா அப்பா
சுத்தம் பண்ணுவாங்க.
அதுக்கு தான் இந்த காவல் சொல்லு.
அப்பா அப்பா, அப்படி சிங்கம் சிங்கம் வந்து பாஞ்சிச்சுன்னா நீ என்ன செய்வ?
ஆமா,
இது லபா.
நீ காவலாகுமா
ஆமாம்,
இப்போ இந்த மண்ணை வந்து நாங்கள் முதல்ல வந்து செடி வளர்க்குறக்காண்டி அந்த மண்ணை அடித்தோம்.
செம்மன்.
ஆனால் அந்த மண்ணு காஞ்சு கருவாடாகி கடைசியில் கிரிக்கெட் கிரவுண்டுக்கு தான் உதவும் போல.
அள்ளிட்டு போகணும். அந்த தோண்டுனதே பாதி கிரிக்கெட் கிரவுண்டு டோர்னமெண்ட் வைக்கணும்னு சொல்லி அள்ளிட்டு போயிட்டானுங்க.
அப்படியா?
அப்போ அதில் எதுக்கு இவ்வளவு கிடக்காதானே தோண்டி இருக்கானுங்க பாரு.
என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க பாருங்க.
அது எவ்வளோ ஒரு ரூபா கொடுக்கல.
காசு வாங்கினீங்களா உமா? கிரவுண்ட் உங்க பிரச்சனை.
இப்போ இந்த வலைய போட்டுட்டு காலையில் வந்து
நேற்று தான் செட் பண்ணணும்.
நேற்று செட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தா ஒரு கொடூரவாதி மாட்டி கிடக்கான்.
மாட்டி கிடந்தா பரவாயில்ல, மாட்டி செத்து போயிட்டான்.
மாட்டி செத்து கிடக்கான். காலையில் நைட்டு மாட்டிருப்பான் போல.
நைட்டு மாட்டிருப்பான் போல.
யாருன்னு பாருங்க, இங்க வாங்க, சஸ்பென்ஸ்.
வா.
சுமித்ரா அழுகைக்காது ஒண்ணு.
நான் மாமா, நான் வரமாட்டேன்,
ஏன் நீ
வரமாட்டேன்,
ஏ மறுபடியும் அழுதுறாத பைத்தியமே, வா.
நான் வரல, நான் வரல.
ஏ பாரு,
இதுக்கு தான் நான் பாட்டல அத்தாச்சி வீட்டுல இருந்து என்னை கூப்பிட்டு வந்து மாமா நான் வரணும் மாமா.
இங்க ரம்யா அழுக இருண்ணா
தயவு செஞ்சு அட்டாக் வந்துடும் எனக்கு.
இரு.
சரி, தூரத்துல இருந்தே பாரு, தூரத்துல இருந்தே பாரு.
சரி வா, சரி வா,
நான் இதை விட்டு நான் வர மாட்டேன். இதை தாண்டி நானும் வர மாட்டேன்.
வா.
மாமா விடுங்க மாமா, கேலி பண்ணாதீங்க.
கேள்வி இல்லை, இங்க வா
சாப்பிட்ட தோசை வெளியே வந்துடும் போல இருக்கு. தோசைகள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். விடுங்க மாமா, விடுங்க.
வா.
இப்ப எதுக்கு இந்த அளவுக்கு பயப்படுறானே இங்க பாருங்க. ஒரு முரட்டுத்தனமான பாம்பு ஒண்ணு மாட்டி
ஆத்தாடியோ, பாம்பை கண்டா படமே நடுங்கு. நல்லா அதுக்கு எம்மாத்தம்.
அது எப்படி வலையில மாட்டி கிடக்குன்னு பாருங்க.
நாங்க வந்து மானுக்கு வலை வச்சா வலைக்குள்ள என்ன இருக்கு, நீ இருப்படா சொன்ன மாதிரி
மீனுக்கு வளைச்சா மீன் தாண்டா இருக்கு. நீங்க பாம்பு
நாங்க எதுக்கோ ஆடு மாடுக்கு பயந்துக்கிட்டு வலை வைக்க, ஆடு மாடுக்கு பயந்துக்கிட்டு நாங்க வலை வைக்க வலையில பாம்பு மாட்டிக்கிட்டான்.
டேய் தொடுறாத. இனிமே இவன் கையால நான் எதுவுமே வாங்க மாட்டேன். தியா
டேய்
நைட்டு மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வரும்போதே செத்து தான் கிடந்துச்சு.
நைட்டு மாட்டி செத்துட்டான்.
அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு பார்த்துருச்சுங்க இருக்கிற எல்லாருமே தெரியுமா. அது ஃப்ரெண்ட்ஸ் நேரம் மெசேஜ் அனுப்பியிருக்கோம். அது உங்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேக்கு.
அந்த நீயா படத்துல கண்ணு வழிய கேமரா தெரியுமே.
ஆமா ஆமா,
ம்,
இப்போ என்னன்னா நாங்கள் வந்துக்கிட்டு நேற்று சாயந்தரம் அந்த வலையை செட் பண்ணிட்டு போனோம். இன்னைக்கு காலையில இருந்து பார்க்க பாம்பு மாட்டி கிடக்கு. இது என்ன பாம்புன்னு கூட எங்களுக்கு பெருசாக தெரியாது. பாம்பு பேர் கூட இது என்ன பாம்புன்னு கூட பேர் நம்ம கண்டுபிடிக்க தெரியாது, நம்மளுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அந்த பனை சீவுறதை தான் பார்த்துட்டு இது வந்து சார பாம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் எனக்கு கூட கொஞ்சம் வயிற்று கலக்குச்சு
மஞ்ச சாராயம் இதுலயே.
மஞ்ச சாரையா.
மாமா. அதனால எனக்கு கூட கொஞ்சம் வயிற்று கலக்குச்சு.
இதுல
ஏன்னா இவங்க ஒய்ஃப் இருப்பாங்க அந்த பக்கம் நல்ல பாம்பு.
என்னன்னா ஒரே ஒரு இதுனா நாங்கள் வந்து பார்க்கும்போதே செத்துடுச்சு.
இது மட்டும் இவ்வளோ தான் இருக்காங்க.
இப்போ ஓரளவு உயிரோட இருந்திருக்கு.
தலையை பற்றி இவ்வளோ தான்
நாங்கள் வரும்போது உயிரோட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை காப்பாற்றி விட்டுருப்போம். ஏன்னா இதை கொல்லன்றது நம்ம நோக்கம் கிடையாது. அதுக்காண்டி விரிக்கல வலை. செடிகளை இந்த ஆடு மாடுகளுக்கு பாதுகாப்புக்காண்டி செடி வைக்கலாம்னு சொல்லி விரிச்ச வலை தான் இந்த பாம்பு மாட்டிட்டு பாவம் ரொம்ப வயிற்றுச்சலாக தான் இருக்குது. இருந்தாலும் அது செத்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதை நாங்கள் எடுத்து மீட்டு எடுத்து ஒரு நல்லடக்கம் செய்யறதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் அதை மீட்டு எடுக்க போகிறோம்.
பையன் தாங்க எல்லாரும் மரியதாஸ் நான் சொல்றேன்னு சொல்லி அவர் எடுக்காரு.
மரிதாஸ் தான் வீரன்.
இனிமே அவன் கையால நான் எதுவுமே வாங்க மாட்டேன்.
டே
மரியதாசு மொத வெட்டு.
இல்லை, தலையை தர மாட்டேன். வாழையில வெட்டி உருவிட்டு அதுக்கடுத்து முடிச்சு அவ்வளோதான்.
நீ இப்படி உருவுனா தானே செதில் செதிலாக வராதுடா. இப்படி இங்கிட்டு பார்க்க உருவுனா.
இல்லைண்ணா கண்ணியை மட்டும் வெட்டி விட்டு இங்கே இறுகி போயிருக்கனே.
சரி வெட்டு.
இருக்கு.
அதில் தான் மாட்டிக்கிட்டது.
அதெல்லாம் மாட்டிருக்கணுமாம்மா?
இங்கே வயிற்று எது சாப்பிட்டு
ம் ம்
உள்ள உள்ள கண்ணியில தானே மாட்டிருக்கேன். இல்லைன்னா அது பாட்டுக்கு போயிருக்கும். எப்படி வெளியிருந்து வந்திருக்கா, உள்ள இருந்து போயிருக்கு, இங்கிட்டு போயிருக்கு.
உள்ளேருந்து
உள்ளேருந்து வந்திருக்கு. ஆனால் எங்கிட்ட இருந்து இந்த வாழை
எதுக்குள்ள இங்க இருந்து வந்திருக்கா, அப்ப வீட்டுக்குள்ள இருந்திருக்கு.
இங்கிருந்து வந்து
இந்த குச்சுக்குள்ளே தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
நேற்று கூட கரண்ட் வேலை, நான் உள்ள கரண்ட் வேலை.
இதுல வேற உள்ள வீடியோ பண்ண சொல்றீங்க சோறாக்கா. எல்லாம் பிளான் பண்ணி நடக்குது தெரியுமா?
வீடியோ பண்ணிக்கிருக்கு.
நம்மளா போட்டு தந்தா கேஸ் போட்டுருவாங்கன்னு பாம்பு வச்சு போட்டு தள்ளுறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. இது பனையில தான் இருக்குமாப்பா?
ம்
தெரியல, இது சும்மா கரையதான் இருக்கு.
இதா இது
இந்த
இது
இல்லை மாமா, படைக்கு படைக்கு பறக்கும்.
உடைக்கல, இந்த உடைக்கலையா?
இது இது இதை வெட்டி
இதானே அது?
ஆ
எடுத்துன்னு உயிரோட இருக்கணுமா?
மாமா
மரியதாசுக்கு அது என்னன்னா வலையில மாட்டிக்கிட்டனால ஒரு மாதிரி சாரத்து கிடக்கணுமா?
மாமா மாமா, இது படைக்கு படை
ஏன் என்ன செஞ்சிருப்போது? தலையை பிடிச்சுன்னா சோழியை முடிச்சிருவேன்.
ம், தலையை பிடிச்சா சோனி முடிச்சிரும்.
மாமா, இது படைக்கு படைக்கு பறக்கும் மாமா.
இது அது கொங்கரமிக்க என்ன மாமா பழக்கம்?
நீங்கள் ஒன்று எவ்வளோ தொலைக்கு வா, எவ்வளோ தொலைக்கு கிளம்புன்னு நினச்சிய?
சாரையும் சீருமோ?
டேய், ஆனா அந்த பாம்பே நஞ்சு பேருக்கு அந்த கத்தியவே யாரும் யூஸ் பண்ணக்கூடாது மாமா.
தயவு செஞ்சு கத்தி தூக்கி வீசிடுறா.
ஏ பாம்பு அங்கங்க சாப்பிட்றானுங்க. என்ன ஓவர்.
அது அவன் சாப்பிட்டா சாப்பிட்டு போறான்.
ம்.
நமக்கு என்ன? அதுக்காக நட்டாக்குள்ள எப்படி சாப்பிட்றான்? உங்களுக்கு இந்த ஜஸ்கிட்ட சொல்லி வரட்டி வைக்க சொல்லவா?
ஏ உனக்கு ஒன்று தெரியுமா? பாம்பு கறி மீன் கறியும் ஒரே மாதிரி தான் இருக்குமா டேஸ்ட்டு.
ஒன்றும் ஜஸ்கி ஃபோன் பண்ணி அந்த நட்டாக்குள்ள அவன் கிடக்கான் எட்டுக்காலாம் பிடிச்சி வரட்டி வைக்க சொல்லவா?
ஆமாம், இந்த பாம்பே பிடிக்க பயமே எட்டுக்கால பிடிச்சி வைக்கிறார்.
இருந்தாலும் மரிதாஸ் நீ காட்டா இருக்குன்னு எனக்கு தெரியும்.
மரியாதை தலையில உள்ள
மரியாசு பொறுமை மரி.
மாமா கீழே இறங்கி பிடிங்க.
இந்த மாலை இங்கிட்டு தொங்குறது அதை எடுத்துட்டு உருவிரு, உருவிப்பாரு.
வா வா, கழுத்தில் பிடிங்க மாமா.
அந்த கழுத்தில் தொங்குதுல மரியாசு.
மண்டையை பிடிக்காதீங்க. ஆமாம்,
அந்த மாலை வெட்டு,
நான் அழகாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி பிடிங்க.
நீங்கள் சத்தம் கேட்டால் கேளுங்க, நான் பாட்டு நீட்டாக.
அந்த மாலை வெட்டு முதல்ல. அந்த மாலை வெட்டி விட்றா சும்மா, உருவெல்லாம் வேணாம்டா. சொன்னா கேட்க மாட்டேங்கல. பழைய வலைக்கு போய் மாலை பார்த்துக்கிட்டு இருக்கடா.
என்னது?
உருவி பாரு இப்போ. சரி, அந்த அதையும் விட்டுறா, அதையும் விட்டுறா மரியாசு. ம் கேட்டு.
ஏய்
5 அடி இருக்கும் போல மரியாசு பார்த்துட்டு.
தண்ணி பாம்புடா.
நெசமாவே எவ்வளவு வளர்த்தியா இருக்கு.
பார்த்தா அவ்வளோதான்.
போதும், ஒரு பள்ளமாக தூக்கிட்டு அது நீளமாக அப்படியே சுருட்டி போடுற உள்ள.
நாய் தோண்டிருந்தேன்.
போதுப்பா, அது விடுங்க.
நாய் தோன்றுமா?
வா, இல்லை இல்லை, போடுங்க மாமா. நான் இது
பெருசா தோணுங்க.
ஏ போங்க வாங்க.
போதும், போடுங்க மாமா. ஆ போடுங்க, பணம் போடுங்க. இதை போட்டுக்கிட்டு.
பால் ஊத்தணும்.
ஆ.
அதான் பால் தான் ஊற்றிட்டீங்க ஆல்ரெடி. நான் பழுத்த.
நல்லவங்களுக்கு தான் வலுக்கும்.
அப்படியா?
டேடி இந்த வயரை காட்டு.
ஏய் என்னது?